டின் மீன்களுக்கான அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிப்பு வர்த்தமானி வெளியாகி இருக்கிறது. டின் மீன்களுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தலை நுகர்வோர் அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இதன்படி நானூற்று இருபத்தைந்து கிராம் டின் சூறை மற்றும் சல்மன் மீன் ஒன்றின் அதிகபட்ச சில்லறை விலை முன்னூற்று எண்பது ரூபாவாகவும், நூற்று ஐம்பத்தி ஐந்து கிராம் நிகர எடை கொண்ட காணாங்கெழுத்தியின் அதிகபட்ச சில்லறை விலை நூற்று எண்பது ரூபாவாகும். அதே போல நானூற்று இருபத்தைந்து கிராம் நிகர எடை கொண்ட பலா காணாங்கெழுத்தி சால்மான் மீன் ஒன்றின் அதிகபட்ச சில்லறை விலை ஐநூற்று அறுபது ரூபாவாக இருக்கும் எனவும், குறித்த விலைகள் இன்று முதல் அதாவது இருபத்தி எட்டாம் தேதி முதல் அமலுக்கு வரும் எனவும் நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்திருக்கிறது.